வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு கண்டிப்பது குற்றமல்ல. பணியிடங்களில் ஓர் ஊழியரை அலுவலக பணிக்காக முதுநிலை ஊழியர்கள் கண்டிப்பதை வேண்டும் என்றே செய்யப்படும் அவமானமாக கருதி குற்றவியல் நடவடிக்கை எடுக்க முடியாது என உச்சநீதிமன்றம் அண்மையில் அளித்துள்ள தீர்ப்பு கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. தெலுங்கானா மாநிலம் செகந்திராபாத்தில் உள்ள தேசிய மனநல நிறுவனத்தின் இயக்குனர் மீது அங்கு பணியாற்றும் பெண் உதவி பேராசிரியர் ஒருவர் உயரதிகாரிக்கு புகார் மனு ஒன்றை அனுப்பியுள்ளார். இதை அறிந்த இயக்குனர் அந்த பெண் உதவி பேராசிரியரை தனது அறைக்கு அழைத்து புகார் மனு அனுப்புவதற்கான அலுவலக நடைமுறைகள் உங்களுக்கு தெரியுமா, எப்படி புகார் அனுப்பினீர்கள் என கூறி கண்டித்துள்ளார். அதை தனக்கு ஏற்பட்ட அவமானமாக கருதி அந்த பெண் உதவி பேராசிரியர் இயக்குனர் மீது காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். புகாரில் இயக்குனர் தன்னை பலர் முன்னிலையில் சத்தம் போட்டு பேசி அவமானப்படுத்திவிட்டதாகவும் அதனால் தனக்கு மனவேதனை ஏற்பட்டதோடு மருத்துவ ரீதியில் தனக்கு உடல்நிலை பாதிப்பை ஏற்படுத்திவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இது நடந்தது கடந்த 2022ஆம் ஆண்டு தீநுண்மி பாதிப்பிருந்த காலம். பெண் உதவி பேராசிரியருக்கு உரிய பாதுகாப்பு உபகரணங்கள் அளிக்கப்படவில்லை என்பதுதான் பிரச்னைக்கான அடிப்படை. இயக்குனர் மீது இந்திய குற்றவியல் சட்டப்பிரிவு IPC 504 திட்டமிட்டு அவமானப்படுத்துதல் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் புதிய சட்ட திருத்தமான பாரதிய நியாய சம்ஹிதா பிரிவு 352 திட்டமிட்டு அவமானப்படுத்துதல் குற்றத்திற்காக அதிகபட்சம் 2 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கலாம். இந்த வழக்கை ரத்து செய்யும்படி உயர்நீதிமன்றத்தை அணுகினார் இயக்குனர். ஆனால் உயர்நீதிமன்றமோ இது ஒரு தீவிரமான பிரச்னை, முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என கூறி இயக்குனரின் மனுவை தள்ளுபடி செய்துவிட்டது. இயக்குனர் உச்சநீதிமன்றத்திற்கு சென்றார். வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகளான சஞ்சய் கரோல், சந்தீப் மேத்தா ஆகியோரை கொண்ட அவமானத்தை பணிகளுக்காக கண்டிப்பது என்பது வேண்டுமென்றே அவமதிக்கும் செயல் ஆகாது. வேலை செய்யும் இடத்தில் கண்டிப்பது என்பது நிர்வாக செயல்பாட்டின் ஒரு பகுதி. அதற்காக கிரிமினல் வழக்கு தொடர்ந்தால் அது அலுவலகங்களில் பேண வேண்டிய பொது ஒழுக்க கட்டமைப்பை சீர்குலைக்கும் என்று அண்மையில் தீர்ப்பளித்துள்ளது. அதே வேளையில் கண்டிப்பது என்ற சூழ்நிலை ஊழியர்கள் வேறு ஏதேனும் தவறை செய்யவோ அல்லது பொது அமைதிக்கு பாதிப்பை ஏற்படுத்தவோ தூண்டும் வகையில் அமையாத வரையில் அதை கிரிமினல் குற்றமாக கருதக்கூடாது என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. அலுவலகங்களுக்கு ஊழியர்கள் காலதாமதமாக வருவதில் தொடங்கி கைபேசிகளில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருத்தல், சக ஊழியர்களுடன் நீண்ட நேரம் அரட்டை என அலுவலக பணிகளை செய்யாமல் இருப்பது போன்ற ஒழுங்கீனங்கள் அதிகமாக நிகழ்கின்றன. அலுவலகங்கள் கலகலப்பாக செயல்படவும், உற்பத்தியை பெருக்கவும், இலக்கை அடையவும், வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெறவும் ஊழியர்களின் சுய ஒழுக்கம் முக்கியம். ஊழியர்களையும் அவர்களது செயல்பாட்டையும் முறையாக கண்காணித்து நிறுவனத்தின் அன்றாட மற்றும் சமூகமான செயல்பாட்டை உறுதி செய்வது மூத்த ஊழியர்களின் கடமை. ஊழியர்கள் பணி மற்றும் செயல்திறனையும் தவறான நடத்தையும் கேள்வி கேட்காமல் இருந்தால் அது ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும் என்று நீதிபதிகள் தங்களது தீர்ப்பில் கூறியுள்ளது கவனத்தில் கொள்ளத்தக்கது. தனியார் அலுவலகங்க அரசு மற்றும் தனியார்களில் சூழ்நிலை ஊழியர்களின் ஒருங்கிணைங்களுக்கான உயர் அதிகாரிகள் கடிந்து கொண்டால் ஜாதி பெயரை சொல்லி திட்டியதாகவோ அல்லது மதத்தின் பெயரை சொல்லி இழிவுபடுத்தியதாகவோ அல்லது பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்ததாகவோ குற்றம் சாட்டப்படுகின்றன. கேரள மாநிலம் கொச்சியில் அரசுடைமை வங்கி அதிகாரிகள் 2 பேருக்கு எதிராக ஜாதி பெயரை சொல்லி திட்டியதாக ஊழியர் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு வாரம் தெரிய செய்யப்பட்டுள்ளது. கடந்த வாரம் வந்துள்ளது. பாதிக்கப்பட்டதாக கூறப்படவோ ஆதரவாக தொழிற்சங்கங்களும் சில வேளைகளில் உறவினர்களும் பொதுமக்களும் கூட போராட்டங்களை நடத்துகின்றன. கடந்த நூற்றாண்டில் தவறு செய்யும் ஊழியர்களை முதலில் கடுமையாக, தொடர்ந்து தவறு செய்தால் தண்டனை அளிப்பது, அதன் பிறகும் தொடர்ந்தால் பணிநீக்கம் செய்வது போன்ற நடைமுறைகள் இருந்தன. மயமாக்கலுக்கு பிறகு பெரும் மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. நிறுவனம் ஊழியர்களுக்கு பிணைப்பு என்பது பெருமளவு தளர்ந்து விட்டது. எனவே பணியிடங்களில் ஒழுங்கீனமாக நடந்து கொள்ளும் ஊழியர்களுக்கு மேலோட்டமாக சில ஆலோசனைகள் வழங்கப்பட்டு அவர்களுடைய நடத்தையை மேம்படுத்திக் கொள்ள அறிவுரைகள் வழங்கப்படுகின்றன. அறிவுரைகள் பிடிக்காவிட்டால் ஊழியர் வெளியேறுவோர். அறிவுரைகளை பின்பற்றாவிட்டால் ஊழியர் வெளியேற்றுவோர். இதுதான் நடைமுறையாக இருக்கிறது. இதை பற்றி இருதரப்புமே இப்போது கவலைப்படுவதில்லை. அதிலும் இப்போது நிறுவனங்களை பழிவாங்குவதாக கருதி ஊழியர்கள் தாமாகவே முன்வந்து வெளியேறும் புதிய கலாச்சாரம் தொடங்கி இருக்கிறது. எனவே அலுவலக விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஒழுக்கத்துடனும் பணித்திறனுடனும் நடந்து கொள்ளும் ஊழியர்களுக்கு கண்காணிப்பு தேவை இருக்காது. மூத்த ஊழியர்கள் கண்டிக்க வேண்டிய அவசியமும் ஏற்படாது. நன்றி.